மனைவியின் அருமை. கணவனை இழந்த மனைவியை விட மனைவியை இழந்த கணவன்தான் அதிகம் நொடிந்து போகிறான். காரணம், கணவனை இழந்த மனைவி அவளது கணவனை மட்டுமே இழக்கிறாள். ஆனால் மனைவியை இழந்த கணவன் தனது உடையாய் இருந்த மனைவியை, தோளுக்கு தோளாய் இருந்த தோழியை, நோய்படும் போது தானும் நோகும் தாயை இழக்கிறான். ஒரு மனைவி எத்தனை உருவம் எடுக்கிறாள்? கணவனுக்காக தன் வீட்டை விட்டு வெளியேறுகிறாள். அவனுடைய சொந்தங்களை தன்னுடைய சொந்தமாக்கிக் கொள்கிறாள். வீட்டின் வேலைக்காரியாக, சலவைக்காரியாக, சமையல் செய்பவளாக, கணக்கு பிள்ளையாக பல வேலைகளை எதிர்பார்ப்பின்றி செய்கிறாள். அவள் இருக்கும் வரை யாருக்கும் அவள் அருமை தெரியாது. பொன்னின் அருமை அதை தொலைத்த பின்தான் தெரியும். பெண்ணின் அருமை அவள் மறைந்த பின்தான் தெரியும். காதலி அருமை பிரிவில், மனைவியின் அருமை மறைவில், நீரின் அருமை கோடையிலே தெரியும். கணவனை இழந்த மனைவியினர் நினைவுகளை அசை போடுவார்கள், நல்ல நினைவுகளை கூறுவார்கள். மனைவியை இழந்த கணவர்கள் தங்கள் மனைவியின் தியாகங்களை எடுத்து கூறி புலம்புவார்கள். இன்னும் நல்லா பார்த்திருக்கலாம் சார், இப்படி சரியா பார்க்காம விட்டுட்டேனே சார் என்று அழுது கொண்டிருப்பார்கள். கணவனை இழந்த மனைவிகளுக்கு பிள்ளைகள் மூலம் நிவாரணம் கிடைக்கும். ஆனால் மனைவியை இழந்த கணவனுக்கு அனைத்தும் இருக்கும், அனாதை ஆனதை போல்தான் இருக்கும். தனது சுகதுக்கம், இன்ப துன்பம், தோல்வி வெற்றி அனைத்திலும் கூடவே இருந்த தன்னை சகித்து வாழ்ந்த மனைவி இருக்கும்போது அவர்களை கொஞ்சமாவது பார்த்து கொள்ளுங்கள். அவரவர் மனைவியை அவள் உயிரோடு இருக்கும்போதே முடிந்தவரை நேசிப்போம். நன்றி, வணக்கம்.